Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி சுவையான தேங்காய் பால் ஹல்வா. இது செய்யறதுக்காக 1 கப் தேங்காய் துருவல், ஒரு தேங்காயை துருவி எடுத்துக்கணும். 100 கிராம் அரிசி மாவு, பாதாம் 5, முந்திரி 10லேருந்து 12 எடுத்துக்கலாம். தேங்காயை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் 2 டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா அரைச்சிக்கணும். இதை 2 முறை நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கணும். பால் நல்லா திக்காக இருக்கணும். இப்போது இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். தேங்காய் பால் தயாராகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பாதாம் முந்திரியை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பேனில் 100 கிராம் அரிசி மாவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுக்கணும். இதோட பச்சை வாசனை போகிற வரை வறுத்துக்கணும். இப்போது இந்த தேங்காய் பாலில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். வறுத்து எடுத்து வச்சுருந்த அரிசி மாவும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து இது தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் அளவுக்கு கற்கண்டு சேர்த்து 1 கப் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா சிரப் பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி திக்கான சிரப்பாக இருக்கணும். இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இந்த அரிசி மாவு தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது திக்காயிடும், பேனில் ஒட்டிடும். அதனால் 2 நிமிஷம் நல்லா இதை கலந்துக்கணும். இது திக்கானதும் சிம்லேயே வச்சு அப்படியே வேக வைக்கலாம். இப்போ இது திக்காயிடுச்சு. இதில் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருந்த கற்கண்டு சிரப்பை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். இதுக்கு மொத்தமாக 6 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கணும். இடையிடையே நெய் விட்டு கலந்து எடுத்துக்கணும்.
ஹல்வா நல்லா திக்காயிட்டு வந்திருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதில் போட்டிருந்த நெய் தனியாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். விருப்பப்பட்டால் இதில் நாம் நட்ஸ் சேர்த்துக்கலாம். சுவையான தேங்காய் பால் ஹல்வா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.